Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத முதல்ல இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய 12ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்ரது சாரி குரோதி ஆண்டுடைய 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய 27ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை வியாழக்கிழமை நவமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த நவமியானது சாதாரணமாக வரக்கூடிய நவமி கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நவமி என்று சொல்லலாம். நாளைய இந்த நவமியை முன்னிட்டு நாம் பண்ண வேண்டிய சில முக்கியமான விஷயம் இருக்குது. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நிறைய பேர் நவமிங்கிறது ஒரு ஆபத்தான நாள்னு நினைக்கிறோம். உண்மையாலுமே நவமி ஒரு ஆபத்தான நாள் கிடையாது, ரொம்ப சிறப்பான ஒரு நாள் என்று சொல்லலாம். நவமிங்கிற கூடிய இந்த நாளில் வந்து ஸ்ரீராமரை வழிபாடு செய்யணும். ஸ்ரீராம ஜெயத்தை 108 முறை எழுதி அதை மாலையாக தொடுத்து ராமருக்கு அணிவிக்கணும். இதை யார் ஒருவர் நவமி அன்னைக்கு செய்கிறாங்களோ அவங்களுக்கு ராமருடைய அருளால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இன்னல்கள் எல்லாமே வந்து தீரும். ஸோ நாளைய நவமியில் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமர் தான். நாளைய நவமி முன்னிட்டு நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை ஃபர்ஸ்ட்டு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை வியாழக்கிழமை நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குவீங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த நபர்களுக்கு வியாபாரத்தில் இடமாற்ற எண்ணங்கள் அதிகரிக்கும். நாளை நாள் உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி தலைகீழாக இருக்கும். நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, அது ஒன்று நடக்கும். நாளை நாள் எதுவுமே உங்களுக்கு கிளியராக வந்து இருக்காது. எல்லாமே நாளை நாள் ஒரு மாதிரி உங்களுக்கு தலைகீழாகவே இருக்கும். நாளை நாள் உங்களுடைய எண்ணங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேர்மையாக வைத்துக்க பாருங்கள். முடிஞ்ச அளவு நாளை நாள் பொறுமையை வந்து கடைப்பிடிங்க. கோவப்படாதீங்க, எதுக்கும் அவசரப்படாதீங்க. நாளை நாள் நிதானத்தோடு செயல்படுங்க. எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டு ரொம்ப இழப்புகளை சந்திக்க வேண்டாம். நாளை நாள் பொறுமையோடு இருக்க பாருங்க. அதுவும் வியாபார ரீதியாக அவசரப்பட வேண்டாம். வியாபார ரீதியாக நாளை நாள் பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். நாளை நாள் வியாபாரத்தில் உங்களுடைய வியாபாரத்தை கோக்குறதுக்கு வாடிக்கையாளர்களே ஏதாவது சூட்சமாக செய்யலாம். அதனால் வாடிக்கையாளர்களை கூட நாளை நாள் அனுசரித்து செல்லுங்க. நாளை நாளே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் அரசு தொடர்பான செயல்களில் அனுகூலம் உங்களுக்கு ஏற்படும். அரசு தொடர்பான செயல்களில் நாளை நாள் ஈடுபடுறதா இருந்தால் தாராளமாக ஈடுபடலாம். நீங்கள் ஈடுபடும் போது உங்களுடைய செயல்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக முடியும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் உங்களுக்கு எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்கும். நாளை நாளே வந்து பாசிட்டிவான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்புறம் உங்களுடைய சிந்தனையுடைய போக்கில் நாளை ஒரு நாள் கவனமாக இருக்கணும். சிந்தனையுடைய போக்கில் கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டே சொன்னது போல் கவன சிதறனால நிறைய இழப்புகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் சிந்தனைகளில் நாளை நாள் கவனம் இருக்கிற வேண்டியது அவசியம். அப்புறம் உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பானது நாளை நாள் கிடைக்கும். அதனால் உயர் அதிகாரிகள் கிட்ட நாளை நாள் உதவிகள் வேணும்னா தாராளமாக கேட்கலாம். அப்புறம் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளணும். நாளை நாள் மற்றவங்களுக்கு வாக்குறுதி அளிக்கும் போது கூட சிந்தித்து செயல்படணும். உணவு சார்ந்த செயல்பாடுகள்லையும் கவனம் வேண்டும். நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி கவனமாக இருக்க வேண்டிய நாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். அதே போல் ஆர்வம் நிறைந்த மாதிரி நாளை நாள் செயல்படணும். அது ரொம்ப நாளை நாள் அவசியம். நாளை நாள் உங்களுக்கான பலன் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. நாளை நாள் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் நீல நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 6. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுகூலமாக இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சிந்தித்து செயல்படணும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மற்ற ஏனைய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. ஆன்மீக செயல்பாடுகளில் ஆர்வம் ஏற்படும். ஆராய்ச்சி செயல்களில் கவனத்தோடு இருக்கணும். சட்டம் சார்ந்த சில நுணுக்கங்களை அறியணும். வியாபாரத்தில் சிறு சிறு மாற்றம் மூலம் முன்னேற்றம் ஏற்படும். உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். நாளை நாள் உங்களுக்கு பாராட்டு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. புத்திரர்களால் அலைச்சல் ஏற்படும். சிந்தனை போக்குல கவனம் வேண்டும். பணியாட்கள் மூலம் ஏற்றிறக்கமான சூழ்நிலை ஏற்படும். தூரதேச பயண செயல்களில் விவேக வேண்டும். உயர்நிலை கல்வியில் சிறு சிறு குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். இணைய முதலீடுகளில் பொறுமை வேண்டும். செயல்படக்கூடிய விதத்தில் மாற்றம் ஏற்படும். நிதான வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி.
வெளிப்படையான குணத்தின் மூலம் பலருடைய நம்பிக்கைகளை பெற முடியும். ஆரோக்கிய தொடர்பான இன்னல்கள் குறையும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வரலாம். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். பழகக்கூடிய விதங்கள் மூலம் ஆதாயத்தை உருவாக்கி கொள்ளலாம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். நல்ல நேர்ந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. பாதியில் நின்ற பணிகளை செய்து முடிக்க முடியும். பழக்க வழக்கங்களை மாற்றம் ஏற்படும். தாய்மாமன் வகையில் ஒத்துழைப்பு மேம்படும். எழுத்து துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்பு உண்டாகும். மறைமுகமான எதிர்ப்புகளை அறிந்து கொள்ளணும். முயற்சிக்கேற்ப புதிய வாய்ப்பு அமையும். மனதை உறுத்தி சில பிரச்சனைகளுக்கு தெளிவு பிறக்கும். பரிசு நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். நண்பர்கள் மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தர செய்தி கிடைக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்கள் ஆர்வம் அதிகரிக்கும். தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். வியாபாரத்தில் கூட்டாளிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். நாளை நாள் சாந்த நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. புதிய மனை வாங்குவது தொடர்பான எண்ணம் மேம்படும். தாய் வழி உறவுகள் மூலம் ஆதாயம் உண்டாகும். கல்வியில இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைப்பதில் காலதாமதம் உண்டாகும். தாய்மாமன் வழியில அனுசரித்து செயல்படணும். கீர்த்தி நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. குழந்தைகள் வழியில ஒத்துழைப்பு மகிழ்ச்சி ஏற்படும். பொருளாதார தொடர்பான சிக்கல்கள் குறையும். சவாலான வாதங்களை சாதுரியமாக வெற்றி கொள்வீங்க. மனதில் புதுவிதமான தெளிவோடு காணப்படுவீங்க. கடன் சார்ந்த பிரச்சனை ஓரளவு குறையும். சுபகாரிய முயற்சிகளை முன்னேற்றம் ஏற்படும். வியாபார பணிகளில் மேன்மையான சூழல் உண்டாகும். உதவி நேர்ந்த ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிகராசி. பேச்சுக்களை அனுபறிவு வெளிப்படும். உறவினர்கள் மத்தியில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். வியாபார பணிகளில் முதலீடுகள் அதிகரிக்கும். உடன்பிறந்தங்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். தன நிமித்தமான சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கும். முகத்தில் புதுவிதமான பொலிவோடு காணப்படுவீங்க. போட்டி நேர்ந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. எண்ணிய பணிகளை செய்து முடிப்பதில் காலதாமதம் உண்டாகும். வாகன பழுதுகளை சீர் செய்யலாம். வெளியுலக அனுபவம் மூலம் மாற்றம் ஏற்படும். சேவை பணிகளில் புதிய ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் நெருக்கடிகள் அவ்வப்போது தோன்றி மறையும். வர்த்தக பணிகளில் பொறுமை வேண்டும். பக்தி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. எதிர்காலம் தொடர்பான முயற்சிகளும் முதலீடுகளும் அதிகரிக்கும். கடினமான காரியங்களை செய்து முடிப்பீங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வரவு கிடைக்கும். முயற்சிகள் இருந்து வந்த தடை தாமதம் குறையும். மறைமுகமான எதிர்ப்பு படிப்படியாக குறையும். வியாபார பணிகளில் லாபம் கிடைக்கும். அரசு பணிகளை எதிர்பார்ப்பு நிறைவேறும். நன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீன ராசி. கடன் சார்ந்த விஷயங்களை எதிர்பார்ப்பு நிறைவேறும். எதிர்பாராத சில திடீர் பயணங்கள் கைகூடும். கால்நடை தொடர்பான பணிகள் ஆர்வம் பிறக்கும். உற்பத்தி சார்ந்த துறைகளில் மேன்மை உண்டாகும். தவறிப்போன சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். விவசாய பணிகளில் ஆதாயம் உண்டாகும். பொருளாதார தொடர்பான சிக்கல்கள் குறையும். மேன்மை நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற டெய்லி அப்டேட்டான வீடியோக்கெல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சு இதே போல் பயனடைய முடியும். ஸோ பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க. வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.